செல்போனில் மின் கட்டணம் கட்டும் குடும்பமா நீங்கள்? அப்போ மொத்தமா போச்சு, உடனே ஓடுங்கள். தற்போதெல்லாம் முந்தைய காலம் போல யாருமே மின் கட்டண அட்டையை எடுத்துக்கொண்டு மின் வாரியத்தில் போய் மின் கட்டணம் கட்டுவதே கிடையாது. ஏனென்றால் மொபைல் போன்களில் உள்ள phone பே, கூகுள் பே போன்ற இதர செயல்களிலேயே கட்டிவிடுகிறார்கள். அதனால் நன்மையும் இருக்கிறது, தீமையும் இருக்கிறது. தற்போது படுவைரலாக ஒரு செய்தி பரவி வருகிறது. அது என்னவென்றால், நாம் மின் கட்டணம் செலுத்தும் முன்னாடியே கொடுத்து வைத்திருக்கும் நம்பரில் இருந்து நமக்கு போலியான பல செய்திகள் பரவி வருகிறது. அதுவும் மின் கட்டண வாரியத்திலிருந்து வந்தது போன்று அச்சு அசலாக போலி செய்தியை பரப்பி வருகின்றனர். இதனால் நாம் மீண்டும் பயந்து கட்டணம் கட்டவில்லையோ என்று மீண்டும் பணத்தை செலுத்தி ஏமாந்துவிடும் நிலை ஏற்பட்டு வருகிறது. அதனால் நீங்கள் உஷாராக இருக்க வேண்டும். கட்டணம் செலுத்தாததால் மின்சார இணைப்பு துண்டிக்கப்படும் என குறுஞ்செய்தி வந்தால் அதை பொருட்படுத்தாதீர்கள் என மின்சார வாரியம் கேட்டுக்கொண்டுள்ளது. மின் கட்டணம் தொடர்பான போலி SMS மீண்டும் உலா வருவதால் பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்கும்படி மின்வாரியத்துறை அறிவுறுத்தியிருக்கிறது. கடந்த சில நாட்களாகவே செல்போன்களில் மின் கட்டணம் தொடர்பான போலி SMS வருவது அதிகரித்து வருகிறது. செல்போன்களில் வரும் லிங்க் மூலம் மின் கட்டணத்தை செலுத்தும் பொதுமக்கள் பணத்தை இழக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே இது குறித்து மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்கும்படி அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. தற்காப்பிற்கான சிறந்த வழி எந்த லிங்கையும் கிளிக் செய்யாமலும் அந்த எண்ணுக்கு அழைக்காமலும் இருக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வீடுகளுக்கு வரும் மின்சார கட்டண நிலுவைத் தொகையை மின்வாரிய அதிகாரப்பூர்வ வலைதளம் வழியாக சரிபார்க்க வேண்டும் எனவும் இலவச தொலைபேசி எண் 1930 தொடர்பு கொண்டு சந்தேகங்களை கேட்டறியலாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அதனால் நீங்களும் ஒரு சில மாதங்களுக்கு மொபைல் போனில் மின் கட்டணம் செலுத்துவதை தவிர்த்து நேரடியாக சென்று செலுத்துவது நல்லதும் என்றும் கூறுகின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும். இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.